துபாயில் நடைபெற்ற தேமுதிக தலைவர் விஜயகாந்தின் முதலாவது ஆண்டு கண்ணீர் அஞ்சலி கூட்டம் நடைபெற்றது. ஐக்கிய அரபு அமீரக துபாயில் தமிழகத்தின் முன்னாள் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் உலகளவில் சிறந்த மனிதர் என்று போற்றப்பட்டவரும் தேமுதிக நிறுவனருமான கேப்டன் விஜயகாந்தின் முதலாவது ஆண்டு நினைவஞ்சலி நிகழ்ச்சி தேமுதிக அமீரக பிரிவு செயலாளர் கமல் KVL தலைமையில் நடைபெற்றது. வாஹி சுதீஷ், துணைச் செயலாளர் ஷாகுல் ஹமீத், சிவகுமார், செல்வம் சேகர், கார்த்திக் தமிழ், அமீரக பிரிவு மகளிரணி செயலாளர் வஹீதா பானு, இளைஞரணி செயலாளர் ஜெகன்ராஜ், சமூக வலைத்தள அணி துணைச் செயலாளர் நைனா முகமது கலாவதி, சந்திரன், பீர் முகமது ஆகியோர் முன்னிலையில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக அமீரக தமிழ்ச்சங்க தலைவி சீலு, பாட்டாளி மக்கள் கட்சி அமீரக நிர்வாகிகள் மகேஷ் காமராஜ், மதிமுக அமீரக நிர்வாகி துரை, அதிமுக நிர்வாகி பானு, யூடியூபர் தஞ்சை நசீர், மீடியா புகழ் ரஷீத், மீடியா 7 அஸ்கர் அலி, கள்ளக்குறிச்சி சின்னசாமி, விழுப்புரம் வெங்கடேசன், ஹேமச்சந்திரன், கேப்டன் அரசு, சமூக ஆர்வலர் ராஜன் உள்ளிட்டவர்களும் மற்றும் ஏராளமான நிர்வாகிகளும் தொண்டர்களும் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் கேப்டன் விஜயகாந்தின் மறைவை நினைத்து கண்ணீருடன் மலர் தூவி தங்களுடைய அஞ்சலியை செலுத்தினர். தமிழகத்தில் இப்படி ஒரு அரசியல் தலைவர் இனி வரப்போவதில்லை என்றும், நல்ல மனிதர் நம்மை விட்டு சென்று விட்டார் என்றும், மேலும் சொர்க்கமடைய இறைவனின் பிரார்த்தனை செய்தனர். மேலும் ஏராளமான நிர்வாகிகளும் தொண்டர்களும் கலந்து கொண்டு கேப்டன் அவர்களை நினைத்து கண்ணீர் வடித்து மலர் தூவி தங்களுடைய அஞ்சலியை செலுத்தினர். தமிழகத்தில் இப்படி ஒரு அரசியல் தலைவர் இனி வரப்போவதில்லை என்று அனைவரும் நல்ல மனிதர் நம்மை விட்டு சென்று விட்டார் என்றும் வருந்தினர். புரட்சி கலைஞர் பத்மபூஷன் கேப்டன் விஜயகாந்த் முதலாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்ச்சியில் கௌரவிக்கப்பட்ட மறைந்த மாமனிதர் கேப்டன் அவர்கள் உதவியது போல் ஒவ்வொரு தமிழனும் உதவினால் நாட்டில் ஏழைகளோ பசியாளிகளோ இல்லை என்கிற நிலை வரும் என்றும், ஒவ்வொருவரும் கேப்டனை போல் நல்ல மனிதராக வாழ முயற்சிப்போம் என்று புகழஞ்சலி செலுத்தினர். வந்தவர்கள் அனைவரும் உணவளித்து நன்றியுரையாற்றினார் கழக தேமுதிக அமீரக பிரிவு செயலாளர் கமர் அவர்கள்.